ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட சாம்பல் புதன் அனுசரிக்கப்படுகிறது. இந்த சாம்பல் புதன் எதற்கு என்று சொன்னால், இந்த நாள் தான் தவ காலத்தின் துவக்க நாள், லென்த் நாள் என்று சொல்லி என்ன செய்வார்கள், சொல்வது உண்டு. இதை அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்களில தான் அவருடைய நெற்றிகளில் சாம்பலை பூசும்போது ஒரு வார்த்தையை சொல்லி நெற்றிகளில் சாம்பல் பூசப்படும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொன்ன வார்த்தையை சொல்லி தான் நெற்றிகளில் சாம்பலை பூசுவார்கள். இது எப்படி இந்த நாற்பது நாட்கள் கணக்கு கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால், இயேசு உயிரோடு கூட எழும்பினார். உயிர்த்தெழுந்த நாளை தான் ஈஸ்டர் பண்டிகையாக அனுசரிக்கிறோம். இயேசு உயிர்த்தெழுந்த அந்த நாளிலிருந்து ஆறு வாரத்திற்கு முன்பாக உள்ள புதன்கிழமையை தான் இந்த சாம்பல் புதனாக அனுசரிக்கப்படுகிறது. அந்த இடைப்பட்ட நாட்களில் இருக்கிற ஞாயிற்றுக்கிழமையை கணக்கில் கொள்வது கிடையாது. எனக்கு அருமையானவர்களே, இப்படி இந்த நாட்களில் இருந்து இவர்கள் என்ன செய்வார்கள், மற்ற மாம்சமோ மற்ற காரியங்களோ ஏதோ அனுசரிப்பது கிடையாது, உண்பது கிடையாது. இவர்கள் துக்க நாட்களாக இதை என்ன செய்கிறார்கள், அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாட்களை நம்ம இப்படி கடைபிடிக்கிறார்களே, இதை கடைபிடிக்கலாமா, இதை கடைபிடிக்க ஏன் நாம் கூடாது என்று சொல்லி வேதத்திலிருந்து சில காரியத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாற்பது நாட்களும் வேதத்தில் நமக்கு நிறைய தொடர்பு உண்டு. மோசே நாற்பது நாள் என்ன செய்தார், தேவனோடு கூட அமர்ந்திருந்தார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் நாற்பது நாள் வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் நாற்பது வருஷமாய் நடத்தி வந்ததை பார்க்க முடிகிறது. அதே போல நோவா நாட்களில் இரவும் பகலும் நாற்பது நாள் மழை பெய்ந்ததை என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இன்னும் வேதத்தில் நம்முடைய ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து கூட நாற்பது நாள் உபவாசம் இருந்ததை வேதத்தில் பார்க்க முடிகிறது. இப்படி அநேக நாற்பது நாளை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தான் நாற்பது நாள் என்று சொல்லி இவர்களும் சொல்வது உண்டு. எனவே இந்த நாற்பது நாட்களை எடுத்துக்கொண்டார்களே தவிர அதனுடைய உண்மையான பின்னணியம் என்ன என்பதை அவர்கள் சொல்வதுமில்லை, அதை அனுசரிப்பதும் இல்லை. உதாரணமாய் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் இருந்தார். அவருடைய ஊழிய துவக்கத்தில் இருந்தார். அந்த நாற்பது நாள் எதற்கு இருந்தார் என்று சொல்லி அவரை குறித்தும் அவருடைய அவருடைய சூழ்நிலையை குறித்தும் இவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். பாருங்க, இயேசு மூன்று வருஷம் இந்த பூமியில ஊழியம் செய்தார். மூன்று வருஷம் ஒவ்வொரு வருஷமும் அப்படி அப்படி சர்க்கிளில் சுற்றி கொண்டே நாற்பது நாற்பது நாட்களாக இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறதா? பார்க்க முடியலையே. நம்ம இன்றைக்கு இந்த வருஷம் என்ன செய்கிறோம் என்றால், இன்றைக்கு சாம்பல் புதன் அனுசரிக்கிறோம் என்றால் அடுத்த ஆண்டிலும் இதே போல சாம்பல் புதனை நாம் அனுசரிக்கிறோம். இது வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்று தான் நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆதி திருச்சபையில் சாம்பல் புதன் அனுசரித்தார்களா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லி தான் நாம் சொல்ல வேண்டும். முதலாம் நூற்றாண்டில் இது ஒரு கட்டளையாக, இது ஒரு பாரம்பரியமாக கை கொள்வதற்கு போப் மூலமாக என்ன செய்யப்படுகிறது, அறிவிப்பு பிர பிரகடனப்படுத்தப்படுகிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாற்பது நாள் அனுசரிக்கலாமா என்று சொன்னால், நாற்பது நாள் உபவாசத்தில் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தில் நீங்கள் இருக்கலாம், அது தவறே கிடையாது. நாற்பது நாட்கள் உபவாச ஜெபத்தை நியமிக்கலாம், அது தவறு கிடையாது. நாற்பது நாளோ ஏன் முப்பது நாளோ இருபது நாளோ இப்படி நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான். ஆனால் இது ஒரு கட்டளையாக இந்த நாட்களில் நாற்பது நாட்கள் இருந்தாக வேண்டும், இந்த நாட்களில் இப்படிப்பட்டதாக அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி திருச்சபையில் கட்டளை பிறப்பிப்பதுதான் வேதத்திற்கு முரம்பானது. ஆனால் திருச்சபையாக நாங்கள் உபவாசம் இருக்க போகிறோம், தவறு கிடையாது. உபவாசத்திலிருந்து ஜெபிக்கிறது தவறு கிடையாது. தேவ சமூகத்தில் அமருவதற்கு தவறு கிடையாது. ஆனால் இதை செய்தால் உண்மையிலே நாங்கள் என்ன செஞ்சிருவோம், மனம் திரும்பிடுவோம். நாங்கள் இதை செய்தால் எங்களுக்கு என்ன செய்யப்படும் என்று சொன்னால் உண்மையான பாவ மன்னிப்பு உண்டு என்பது நினைப்பது தான் தவறு. அநேகர் என்ன செய்கிறார்கள், இந்த சாம்பல் புதனுக்கு முந்தின நாள் வரைக்கும் எல்லா பாவத்தையும் செஞ்சுக்கிட்டுறாங்க, எல்லா காரியத்தையும் சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டுறாங்க. நாளையிலேருந்து இதெல்லாம் கறிமீன் சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி ஏதோ இந்த நாளில தான் இதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே தவிர, ஆனால் அதுக்கு முந்தின நாள் எல்லாமே செய்யலாம். குடிக்கிறவன் குடிக்கலாம், விபச்சாரம் செய்கிறவன் விபச்சாரம் செய்யலாம், எல்லாவற்றையும் என்ன செய்கிறான், பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதை தான் புறமார்க்கத்தார் செய்கிறார்கள். அவருடைய தெய்வத்தை நம்பி நடையாத்திரை போகும்போது, இல்லை என்று சொன்னால் இவ்வளவு நாட்கள் விரதம் இருக்கும்போது, ஐயோ நாங்கள் விரதத்தில் இருக்கிறோம், இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது என்று சொல்லி புறமார்க்கத்தாரும் அதை செய்கிறார்கள். எனவே புறமார்க்கத்தாரை நம்ம பின்பற்ற வேண்டியதில்லை, வேதத்தை நம்ம பின்பற்ற வேண்டும். வேதத்தில் இன்னைக்கு தான் இருக்கணும்னு சொல்லி எந்த கட்டளையும் இல்லை. நாம் ஆவியானவர் நம்மளை நடத்துகிறாரா? இருங்கள், தவறே இல்லை. தனிப்பட்ட உபவாச ஜபம் இருக்கலாம், சபையாக உபவாச ஜபம் இருக்கலாம், குடும்பமாய் உபவாச ஜபம் இருக்கலாம். உபவாச ஜபத்திலிருந்து உங்களை என்ன செய்யுங்கள், தேவ சமூகத்தில் தாழ்த்துங்கள், உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்கள். உங்களோடு கூட இருக்கிறவர்களை என்ன செய்யணும், உபவாச ஜபத்தில் இருக்க உற்சாகப்படுத்துங்கள். நீங்களும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த வேதத்துக்கு ஒத்து இருக்கிறதா என்று சொல்லி ஆராய்ந்து பாருங்கள். இதை தான் நமக்கு வேதம் சொல்லி இருக்கிறதே தவிர, நீங்கள் சாம்பலை பூசிக்கொண்டு நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் நினைக்கலாம் பாவம் மன்னிக்கப்படும், நான் தேவனோடு கூட இருக்கிறேன் என்று இப்படிப்பட்ட நம்பிக்கையில் போகாதிருங்கள். உண்மையான மனம் திரும்புதலுக்குள் ஓடி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்து அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.